துலாம் ராசிக்குரிய இவ்வார கோச்சார பலன்களையும் அதன் பிறகு இறுதியாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரக்குரிய தாராபலம் கொண்ட சிறந்த நாட்கள் எவை என்பதையும் பார்க்கவிருக்கின்றோம். அன்புள்ள துலாம் ராசி அன்பர்களே, இவ்வாரத்தை பொறுத்தவரை லாஃபிக் புத்தா எப்படி மகிழ்ச்சியின் அடையாளமோ அதை போலவே உங்களுடைய மனம் மகிழ்ச்சியாகவும் வாழ்க்கையில் வெற்றிகள் பெற முடியும் என்கின்ற ஒரு புதிய முயற்சியில் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த அதிர்ஷ்டமான வாரமாக அமைந்திருக்கிறது. காரணம், இந்த வாரத்தில் உங்கள் ராசிக்கு மனோக்காரன் சந்திரன் பத்துக்குரியவர். அவர் குருவோடைய தொடர்பு, சுக்கிரனுடைய தொடர்பு பெறுவதெல்லாம் மிகவும் மகிழ்ச்சியை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். மொத்தத்தில் இந்த வாரம் உங்களுக்கான வாரம். மனநலம் மற்றும் ஆரோக்கியம் என்று பார்க்கின்ற பொழுது மனோகாரகன் சந்திரன் ராசிக்கு மூன்றிலே குருவோடைய பார்வையை பெறுவதும், மூன்றாம் இடத்தில் தனுசில் அமர்கின்ற பொழுதும், அதன் பிறகு ராசிக்கு நான்கில் மகரத்துக்கு செல்கின்ற பொழுது ராசியாதிபதியான சுக்கிரனுடைய பார்வையை பெறுவதும், சந்திரனுக்கு பொதுவாக ஆறாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடத்தில் குரு சுக்கிரன் அமர்வது யோகத்தை தரும். அது சந்திராதி யோகம் என்று கூறுவோம். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த வாரத்தில் சந்திரன் வளர்பிறையாக செல்வதும், சந்திரனுக்கு ஏழாம் இடத்தில் குரு, சந்திரனுக்கு எட்டாம் இடத்தில் சுக்கிரன் என்று வருகின்ற அமைப்பு இந்த வாரம் இருப்பதினால் மனநலம் மிகவும் சிறப்பாக இருக்கும். சந்திராதி யோகம் பலம் வாய்ந்த யோகம் இந்த வாரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும். ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். எடுக்கின்ற எந்த ஒரு முயற்சியிலும் அதிர்ஷ்டமும் மற்றும் உங்களுடைய உழைப்புக்கேற்ற வெற்றிகளையும் பெறுவீர்கள். கடின உழைப்பையும் கொடுப்பீர்கள், அவற்றுக்குரிய வெற்றிகளையும் பெறுவீர்கள். மொத்தத்தில் மனநலம் மற்றும் ஆரோக்கியம் மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரம். நலம் பெறுக, வளம் பெறுக. தொழில், வேலை, வியாபாரம் அவற்றில் பொருளாதாரம் என்று பார்க்கின்ற பொழுது மிகவும் அற்புதமான வாரம். ராசியாதிபதியான சுக்கிரன் பத்தில் இருப்பது பொதுவாக சிறப்பல்லதான். ஆனால் அது உங்களுக்கு விதிவிலக்கு. காரணம், சுக்கிரன் பொதுவாக பத்தில் இருப்பது யோகம் இல்லை என்றால் உங்களுக்கு அவர் ராசியாதிபதி. காரணம் ஏன் சுக்கிரன் பத்தில் இருப்பது யோகம் இல்லை என்றால், சுக்கிரன் நான்கில் இருக்கின்ற பொழுது திக்பலம், அதே நான்குக்கு ஏழாம் இடமே பத்தாம் இடம். அப்போ திக்பல சூனியம் ஏற்படும். இருந்தாலும் உங்களுக்கு சுக்கிரன் இப்பொழுது பத்தில் இருக்கின்ற கடகராசியிலே அவர் யோகாதிபதியான சனியோடி நட்சத்திரமான பூசத்தில் சஞ்சாரம் செய்வார். அதன் பிறகு புதனோடி நட்சத்திரமான ஆயில்யத்தில் சஞ்சாரம் செய்வார். அப்படி யோகாதிபதியோட நட்சத்திரத்தில் ராசியாதிபதி சஞ்சாரம் செய்வது, மேலும் லாபத்தில் புதன் அமர்ந்திருப்பதும், உங்கள் வாரத்தை பொறுத்தவரை புதனும் மற்றும் சுக்கிரனும் நட்சத்திர பரிவர்த்தனை ஆறாம் தேதி பெறுவதும், சுக்கிரன் குரு பார் சுக்கிரன் சனி சுக்கிரன் சனி பார்வை பரிவர்த்தனை, சுக்கிரன் குரு சுக்கிரன் சனியோடைய வீடான மகரத்தை பார்ப்பதும், சனியோ சுக்கிரனுடைய வீடான ரிஷபத்தை பார்ப்பது என்று பலமாக யோகாதிபதிகள் ராசியாதிபதி தொடர்பு இருக்கின்றது. ஆகையால் லாபத்தில் அமர்ந்திருக்கின்ற சூரியன், புதன், உங்கள் ராசிக்கு பதினோரில் இருக்க கேது, ஒன்பதில் இருக்கின்ற குரு இந்த ஆண்டுக்கோள்களும் சாதகமாக இருப்பதும், சனி ஆறில் இருக்கின்ற பலம் என்று இந்த வாரம் தொழில் வியாபாரம் மிகப்பெரிய லாபத்தையும் பொருளாதார உயர்வுகளையும் பெறுவீர்கள். அதே சமயத்தில் பனிரெண்டிலே செவ்வாய் இருக்கிறார், ஆனால் பாதிப்பில்லை. பனிரெண்டிலே செவ்வாய் இருக்கின்ற பொழுது ராசிக்கு பதினோராம் இடம் சிம்மத்தில் கிரகம் இருந்தால் செவ்வாயால் பாதிப்பில்லை என்று தொழில் வியாபாரம் இந்த வாரத்தில் நீங்கள் ஒரு லக்கி குபேரா, நிச்சயம் நல்ல ஒரு பெரிய லாபங்களையும் பெறுவீர்கள். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். அரசாங்கத்தின் ஆதரவும் நன்றாக இருக்கும். கடன் தீரக்கூடிய ஒரு யோகம், கடனை அடைக்கக்கூடிய யோகம், இஎம்ஐ நல்ல விதமாக கட்டுவீங்க. பெரிய புதிய இடம் வாங்கக்கூடிய ஒரு முயற்சியில் ஈடுபடுங்கள், அவற்றில் நல்ல வெற்றிகள் இருக்கிறது என்று தொழில் வியாபாரம் எழுச்சியை பெறும். உத்தியோகம் உயரதிகாரிகளும் நட்புறவு நன்றாக இருக்கும். லாபத்தில் சூரியன் அமர்ந்திருப்பதும் புதனோடு சேர்க்கை பெற்ற புதன் ஆதித்ய யோகம். எனவே உயரதிகாரிகளும் நமக்கான சக ஊழியர்கள் நட்பு பாராட்ட மாட்டார்கள். ராசிக்கு ஏழுக்குரியவன் செவ்வாய். ஆகையால் அவங்க உங்க மீது பொறாமை தான் போடுவாங்க. எனவே உங்களுடைய வெற்றிகள் நீங்கள் மனதிலே சந்தோஷமாக குடும்பத்தோடு அதை ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயோ, அதாவது கூட வேலை பார்க்குற கோ ஒர்க்கர் கூட ஷேர் பண்ணாதீங்க. அதனால் அவங்க உங்கள் சந்தோஷம்லாம் படமாட்டாங்க, உங்களை பார்த்து பொறாமை தான் போடுவாங்க. அதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கலைத்துறை என்று பார்க்கணும் மிகப்பெரிய வெற்றி இந்த வாரத்தில் இருக்கின்றது. உங்களுக்கு இந்த வாரம் வெற்றியான வாரம். அரசியல் சாதகமான வாரம். சூரியன் பலமாக இருக்கிறார். வெற்றி உங்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். விவசாயம் நல்ல விதமான மகசூல் விளைச்சல் நல்லா இருக்கும். லாபம் அதிகமாகவே இருக்கும் என்று இந்த வாரம் உங்களுடைய தொழில் வியாபாரம் மற்றும் வேலையிலே பொருளாதாரம் மிக மிக உயர்வாக இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான வாரம். லக்கி குபேரா நீங்கள். நலம் பெறுக, வளம் பெறுக. குடும்பம் மற்றும் காதல் உறவுகள் என்று பார்க்கின்ற பொழுது ராசிக்கு இரண்டாம் இடத்துக்குரியவர் செவ்வாய், குடும்பத்துக்கு அதிபதி. அவர் விரயத்தில் இருக்கிறார். சனி செவ்வாய் ஒருவர் ஒருவர் பார்த்துக்கிறாங்க. இதனால கொஞ்சம் குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள் மனதளவிலே கொஞ்சம் உளைச்சல்களை கொடுக்கும். செவ்வாய் சனி பார்த்துக்கிறதுனால அது இருக்கு. அதே சமயத்தில் ராசியை குரு பார்க்கிறார். ஆகையால் அவங்க எதனா உங்களை வந்து எதனா உங்க மனசுல உளைச்சலை கொடுத்தாலும் நீங்கள் அதை பொறுத்து கொண்டு பெருந்தன்மையோடு அவர்களை மன்னிப்பீர்கள். உறவுகளிடம் இதை சொல்கின்றேன். கணவன் மனைவி உறவு என்று பார்க்கின்ற பொழுதும் சின்ன விஷயத்தெல்லாம் பெரிதுபடுத்த மாட்டீர்கள். நீங்கள் அவர்களிடம் கொஞ்சம் எதிர்பார்க்கின்ற அன்பு இப்பொழுது கொஞ்சம் குறைவாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அமையும் சூழ்நிலைகள் அமையும். ஆனாலும் உங்களுடைய அன்பு எந்த விதத்திலும் குறையாமல் இருக்கும். அது பெரிய விஷயம். அதுக்கு நான் உங்களை தான் பாராட்டணும். எனவே இந்த சமயத்துக்கு கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து செல்வீர்கள். அவற்றில் எந்த விதத்திலும் பாகுபாடு பார்க்க மாட்டீர்கள். அன்பை காட்டுவீர்கள். அன்பை எதிர்பார்த்தால் அது நிச்சயம் கிடைக்கும் நண்பர்களே.
காதல் உறவுகள் என்று பார்க்கின்ற பொழுது மகிழ்ச்சியான வாரம். காதல் உறவு என்றால் இந்த வாரம் உங்கள் அன்பை காட்டக்கூடியவர்கள், அவர்களும் உங்களிடம் அன்பை காட்டுவார்கள். காதலை வெளிப்படுத்தலாமா? சாதகமாகவே இருக்கிறது. காதலை வெளிப்படுத்துங்கள், நல்ல பதில் கிடைக்கும். திருமணம் குருபலம் மிக சிறப்பாக இருக்கின்றது. எனவே திருமணத்துக்குரிய ஆண் பெண் வரன்களை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமையும் இந்த வாரத்தில். மறுமணம், அது பதினோராம் இடம், சூரியன் பலமாக இருக்கார். ஆகையால் மறுமணத்துக்குரிய வரன்களும் அமையக்கூடிய சிறப்பான வாரம். அவ்வாறு வரன்களை தேடிக்கொண்டிருக்கும் அன்பர்கள் சென்னை வாலாஜா ரோட் அண்ணா சாலையிலே இயங்கிக் கொண்டிருக்கும் மேட்ரிமோனி சென்டரே Bharat match point dot com எனது நிறுவனம். எனது ஜோதிட மேற்பார்வையில் இயங்கிக் கொண்டிருக்கும் திருமண இணையதளத்தில் இலவசமாக பதிவு செய்து நீங்கள் வரன்களை தேடிக்கொள்ளலாம். மொத்தத்தில் குடும்பம் மற்றும் காதல் உறவுகளிலே நீங்கள் மகிழ்ச்சியை காட்டுவீர்கள். எதிர்பார்க்கின்ற மகிழ்ச்சி நிச்சயம் கிடைக்கும். நலம் பெறுக, வளம் பெறுக. சிறப்பு கவனம் மற்றும் இறை வழிபாடு என்று பார்க்கின்ற பொழுது செவ்வாய் பன்னிரெண்டிலே இருப்பதும் சனியும் செவ்வாயும் ஒருவரை ஒரு பார்த்து கொள்வதனால் அனுமன் வழிபாடு செய்வது நல்லது. செவ்வாய்க்கிழமை அன்று அனுமன் ஆலயம் செல்வது நன்மை அதிகப்படுத்தி கொடுக்கும். தினம்தோறும் அனுமன் சாலிசாவை கேட்பதன் மூலம் உறவுகளிடம் ஏற்படக்கூடிய ப பகைமைகள் மற்றும் கசப்புகள் போன்றவை இல்லாமல் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலவும். மேலும் நீங்கள் ஐம் என்கின்ற மந்திரத்தை I'm A I M I'm என்கின்ற மந்திரத்தை தினந்தோறும் பதினைந்து முறை கூறுங்கள் அல்லது எழுதுங்கள். எழுதும்போது மனம் ஒருநிலையாக அதை எழுதும் பொழுது உச்சரிச்சிடணும். ஆகையால் பதினைந்து முறை கூட்டினா ஆறு வரா மாதிரி, இல்லை இருபத்தி நான்கு முறை, முப்பத்தி மூன்று என்று ஆறு வரணும் கூட்டினா அவ்வாறு பண்ணுவது ரொம்ப நல்லது. முடிந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸிலே நீங்கள் ஐம் என்ற மந்திரத்தை ஒரு முறை டைப் பண்ணிங்கன்னா, டெஸ்ட் பண்ணிங்கன்னா நிச்சயம் நீங்கள் அதை வந்து அதனை முறை எழுத போறீங்கன்றது எனக்கு தெரிய வரும், சந்தோஷப்படும் என் மனமும். அவ்வாறு செய்வதன் மூலம் இந்த சிறப்பு கவனம் இறைவழிபாடு நீங்கள் செய்வதன் மூலம் அனுமனை வழிபடுவதன் மூலம் வெற்றிகளை பெறுவீர்கள், நன்மைகளும் அதிகரிக்கும். நலம் பெறுக, வளம் பெறுக.